விருத்தாசலம் அருகே கம்மாபுரம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பொட்டவெளி கிராமத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி ஆர்ப்பாட்டம் செய்து மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கம்மாபுரம் ஒன்றியம் பெருந்துறை ஊராட்சிக்குட்பட்ட ஓட்டிமேடு புதுத்தெரு பொட்டவெளி கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆதி திராவிட குடும்பங்கள் பல வருடங்களாக அடிப்படை வசதிகளான புதிய குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டியும், சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டியும், கலைஞர் கனவு இல்லம் அல்லது பிரதம மந்திரி குடிசையில்லா வீடு திட்டத்தில் வீடு வழங்குவது உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தினர். கிளை செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த மனு கொடுக்கும் போராட்டத்தில் மாவட்ட குழு ஜெயராமன், ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வன், மாநில குழு ரவீந்திரன், ஒன்றிய குழு இளங்கோவன், சுந்தரவடிவேல், அன்புச்செல்வி உள்ளிட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மாவட்டம் பெருந்துறை ஊராட்சி ஓட்டிமேடு பக்கத்தில் பொட்டவெளி கிராமம். எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக அந்த குட்டை இருக்கிறதுனால ஒரு எத்தனையோ பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மழை ரொம்ப எங்கள் வாசலோடலாம் வந்து தண்ணி நிற்கிது. அதுலேயும் சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நோய் நொடி அந்த தண்ணியை தான் சார் நாங்கள் ரொம்ப நாளாக குடிச்சிக்கிட்டு இருக்கோம், குடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வர்றவங்க எல்லாம் ஓட்டு கேட்டு வராங்களே ஒழிஞ்சு எந்த ஒரு ஊர் பிரசிடென்ட்லேருந்து எல்லாம் வராங்க, வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு எந்த வித நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அந்த குட்டை தண்ணியை தான் குடிக்கிறோம். அதே மாதிரி டேங்கை இடிச்சு போட்டு அடிப்படை வசதி எந்த வசதியும் எங்கள் ஊருக்கு கிடையாதுங்க சார். இது வரைக்கும் வந்து எல்லா பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே வந்து வந்து எங்கள் ஊரை பார்த்துட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு எந்த ஒரு இதுவும் எடுக்க மாட்டாங்க சார். எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. புள்ளி அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு குட்டை தண்ணியில் அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது. எல்லா இதில் நாங்களும் எத்தனையோ மனுலாம் கொடுத்தும் பார்த்துட்டோம், கொடுத்து பார்த்தும் ஒன்றும் இதாகலைங்க சார். அந்த குட்டை தண்ணியை குடிக்கிறது மட்டும் இல்லை, டேங்கை இடிச்சு போட்டு ரொம்ப நாளாக டேங்கை கட்ட சொல்லி இது பண்ணுற தண்ணிக்கு நாங்கள் எந்தெந்த ஊர் திரும்ப அலையிறோம், எந்தெந்த இது திரும்ப தேடி அலையிறோம். மோட்ரு போட்டால் தண்ணி தூக்கி தூக்கி அலையிறோம். பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப இதாக இருக்குங்க சார். கொசு கடியிலையும் அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வயசானவங்க ஒருத்தவங்க உழுந்து உழுந்து ரொம்ப இதாக தூக்க முடியாமல் லைட்டு வெளிச்சம் இல்லாமல் ஒரு ரோடு போட்டு தர முடியாமல் அந்த ரோட்டில் தண்ணியிலே தான் சார் ரொம்ப தான் நடந்து போகிறோம் நாங்கள். எத்தனையோ முறை இது பண்ணியும் ஒன்றும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. நாங்களும் மனு கொடுத்து மனு கொடுத்து ரொம்ப இதாகிடுச்சு சார். நாங்கள் அந்த ஊரில் 30 வீடு 35 வீடு தான் சார் இருக்கும். நாங்களும் இவ்வளோ இது பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் ஒரு இதுவும் எடுக்க மாட்டாங்க சார். இந்த ஸ்டெப்பும் இந்த தண்ணியை தான் சார் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம். இந்த குட்டை தண்ணியை தான் சார் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம். இதை தான் கலந்து இந்த தண்ணியை தான் மக்கள்லேருந்து நாங்கள் வயசானவங்கலேருந்து எல்லாம் அந்த தண்ணி தான் சார் குடிச்சிட்டு இருக்கோம். இந்த தண்ணி தான் அது எங்களுக்கு பைப் லைன் கொடுக்கலான்னு வந்தோம் சார். நாங்கள் ரோடு வசதி கிடையாது எங்களுக்கு. வீடு தண்ணிக்காக வந்திருக்கோம் சார் நாங்கள். இந்த டேங்கு ரொம்ப நாளாக இடிச்சு போட்டு அப்படியே அந்த இது இல்லாமல் அந்த டேங்கில் வர தண்ணி குட்டையில் விட்டதுனால வாசல் வரைக்கும் வருது சார். வாசல் வரை இடிச்சு போட்டு ஒரு வருஷம் இருக்கும், இப்போ ஒரு 2 வருஷம் இருக்கும் இடிச்சு போட்டு அந்த தண்ணியை ரொம்ப இதான டேங்கை கட்டி கொடுக்குறோம் கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கும் இது இல்லைங்க சார். வந்து ஒரு
நாங்கள் பொட்டவெளி கிராமத்துலேருந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் வந்து குட்டை வசதி வந்து சரியில்லை, தண்ணி இல்லை, டேங்கை உடச்சி ஒரு 2 வருஷமாக அப்படியே கிடக்கு. அதை வந்து வந்து பார்க்குறவங்கள வந்து அது என்னன்னு ஸ்டெப் எடுக்கல. சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க, அந்த குட்டைக்குள்ளே போய் விழுந்துட்டா எங்களுக்கு என்ன பண்ணுறது? வயசானவங்க ஒருத்தவங்க விழுந்து இறந்துட பார்த்தாங்க. எங்களுக்கு வந்து ரோடு வசதி சுற்றிலும் அந்த காம்பவுண்டு கட்டி கொடுங்க, அதான் எங்களுக்கு பிரச்சனை. தண்ணி வந்து தண்ணி அவங்க குடிப்பாங்களா?
நாங்கள் அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு வந்து வெந்நீர் போட்டு நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம் வடிகட்டி. அவங்க குடிப்பாங்களா? வாடை வருது. மோந்து பார்க்க சொல்லுங்க, அதை எவ்வளோ எப்படி இருக்குன்னு மோந்து பார்க்க சொல்லுங்க, இல்லை குடிச்சு பார்க்க சொல்லுங்க. அதை ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ 2 வருஷமா அந்த டேங்கை வந்து உடச்சி அதை வந்து சரி பண்ணல இன்னும். நாங்கள் எவ்வளோவுக்கும் நாங்கள் கோரிக்கை கொடுத்து பார்த்துட்டோம். அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கல. எங்களுக்கு வந்து மெயினாக ரோடு போட்டுத்தாங்க, அந்த காம்பவுண்ட் சுற்றி கட்டி கொடுங்க. எங்களுக்கு டேங்கு மெயினாக தண்ணி டேங்கை கட்டி தர சொல்லுங்க. அதான் எங்களுக்கு மெயின். வேறு எதுவும் வேணாம் எங்களுக்கு.
சார், உங்கள் பேர்?
கயல்விழி.